அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஏப்ரல் மாசம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய சொல்லிட்டு நீங்க தண்ணீரை குடிச்சாலே போதும், உங்களுடைய உங்க கணவருடைய வருமானம் நிச்சயமா ஏழு மடங்கா உயரும். பல லட்சம் பேருக்கு உடனடியா பலனை கொடுத்த ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இந்த நாள்ல ஏழு ஏழுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஏப்ரல் மாசம் ஏழாம் தேதி. அடுத்ததா இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை ஏழுங்கிற நம்பர் வரும். அந்த வகையில ஏழு ஏழுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு பங்குனி மாசம் இருபத்தி நாலாம் தேதி, இதோட கூட்டுத்தொகை ஆறுங்கிற நம்பர் வரும். ஆறுங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில இந்த நாள் சிறப்பு வாய்ந்த நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ஏழு அரிசி இருந்தாலே போதும். இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு நிச்சயமா பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். விளையாட்டா இந்த பரிகாரத்தை செஞ்சா கூட உங்களுக்கு பலன் நிச்சயமா கிடைக்கும்னு சொல்லி ஒரு அற்புதமான அரிசி பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தண்ணீரை வச்சு செய்ய வேண்டிய ஒரு அதிசக்தி வாய்ந்த செலவே இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். தண்ணீருக்கு ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். இத அறிவியல் பூர்வமாவே நிரூபிச்சிருக்காங்க. அதனாலதான் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே நமக்கு கை மேல பலனை கொடுக்குது. அதுலயும் இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த தண்ணீரும் சந்திர பகவானுக்கு உகந்தது. சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள்ல தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் சிறப்பான பலனை எல்லாருக்குமே கொடுக்கும். அந்த வகையில இந்த பரிகாரத்தை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க.
எந்தெந்த பிரச்சனைகளுக்கு இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு பாத்தீங்கன்னா எப்பயும் சொல்ற மாதிரி தான். உங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டம் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, வீண் விரய செலவுகள் இருந்தாலும் சரி, பணவரவு அதிகரிக்கணுங்கிற குறிக்கோளுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்காம இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்ல இருந்து ஆபீஸ்ல இருந்து நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல இப்படி எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். ஒரே ஒரு முக்கியமான விஷயம் இப்ப நான் சொல்ல போறேன். நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. அதே மாதிரி குறிப்பிட்ட ஒரு நபருக்காக இந்த பரிகாரத்தை செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஸ்டார் லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு இன்னைக்கு ஏப்ரல் மந்த்துக்கான மணி சேலஞ்ச் டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கான சேலஞ்ச் வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த சேலஞ்சுக்கான பரிகாரத்தை இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து நீங்க செய்யும் போது பேர் அதிர்ஷ்டமும் அளவில்லாத செல்வமும் உங்க வீடு தேடி வரும்னே சொல்லலாம். இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளேயே அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ஏப்ரல் மந்த்துக்கான மணி சேலஞ்சுக்கான வீடியோ உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல ஸ்டார் லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸுங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கும். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஜாயின் பட்டனுக்கான லிங்க் உங்களுக்கு கிடைக்கும். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. சரி, முன்னாடியே சொன்ன மாதிரி இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள நீங்க செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா தண்ணீர் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். குடிக்கக்கூடிய தண்ணீர் நமக்கு தேவைப்படும். அதே மாதிரி கண்ணாடி டம்ளரா எடுத்துக்கிறது நல்லது. கண்ணாடி டம்ளர் உங்க வீட்டுல இல்லைன்னா சாதாரண எவர் சில்வர் டம்ளரை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இதை தவிர நமக்கு வேற எந்த ஒரு பொருளும் தேவை கிடையாது. இந்த கண்ணாடி பஞ்சபூத தத்துவத்துல மண் தத்துவத்தை நமக்கு குறிக்குது. இந்த மண் தத்துவத்துக்கும் பணவரவுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில பணவசியத்துக்கான தாந்திரீக பரிகாரங்கள்ல கண்ணாடியால ஆன பொருட்களை நாம பயன்படுத்தும் போது கை மேல பலன் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். உடனடியா நல்ல ஒரு பணவசியம் ஏற்படும்.
சரி, இப்ப நான் சொன்ன நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள, அதாவது இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய சந்திரஹோரை நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. மேற்கு திசைய பார்த்து வெஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் சந்திர பகவான் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்து அதுல தண்ணீரை நிரப்பிக்கிட்டு இந்த கண்ணாடி டம்ளரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் நீங்க வச்சுக்கோங்க. இப்படி கண்ணாடி டம்ளரை உங்க உள்ளங்கைக்கு நடுவுல வச்சுக்கிட்டு அந்த தண்ணீரை உங்க கண்ணால பாருங்க. உங்க கண்ணால பார்த்துக்கிட்டே இப்ப நான் சொல்ல போற அஃபர்மேஷனை தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ ஏழு முறை செவன் டைம்ஸ் மட்டும் நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். I attract money seven times. Infinite wealth is mine. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, நான் பணத்தை ஏழு மடங்காக ஈர்க்கிறேன், முடிவில்லாத செல்வம் என்னுடையது. இந்த மாதிரி செவன் டைம்ஸ் இந்த அஃபர்மேஷனை சொல்லுங்க. இதுல நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், உங்க கண்ணால அந்த தண்ணீரை நீங்க பாத்துக்கிட்டே இந்த அஃபர்மேஷன் சொல்லணும். ஏன் இப்படி கண்ணால பாக்கணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம கண்களுக்கு தனி சக்தி இருக்குன்னே சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒருத்தவங்க நம்மளை பார்த்து படக்கூடிய பொறாமை பார்வை பலவிதமான கஷ்டங்களை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தும். இதுல இருந்தே நம்ம கண் பார்வைக்கு இருக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நம்ம எண்ணங்களை பொறுத்து தான் இந்த கண் பார்வையோட பலன் நமக்கு கிடைக்கும். நேர்மறையான எண்ணங்களை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நாம பார்க்கும்போது நேர்மறையான பலன் நிச்சயமா கிடைக்கும். அந்த வகையில பணவரவு அதிகரிக்கணுங்கிற குறிக்கோளை உங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த தண்ணீரை உங்க கண்ணால பாத்துக்கிட்டு இந்த அஃபர்மேஷனை ஏழு முறை சொல்லிட்டு இந்த தண்ணீரை நீங்க குடிங்க. உடனேவே இந்த தண்ணீரை நீங்க குடிக்கலாம். நீங்களும் குடிக்கலாம், உங்க கணவரும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா பாதி பாதியா ஷேர் பண்ணி கூட குடிக்கலாம். உங்க வீட்டுல வேற யாராவது ஏர்னிங் பர்சன்ஸ், அதாவது சம்பாதிக்கக்கூடிய நபர் இருக்காங்கன்னா அவங்க கிட்டையும் இந்த தண்ணீரை கொடுத்து நீங்க குடிக்க சொல்லி சொல்லலாம். இது எல்லாமே உங்க விருப்பம்தான். சப்போஸ் உங்க கணவர் உங்க பக்கத்துல இல்ல, இல்ல அவர் இந்த தண்ணீரை குடிக்க மாட்டாருன்னா பரவாயில்ல, அவரை உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த தண்ணீரை நீங்களே குடிக்கலாம். இதுவே உங்களுக்கு உடனடியா நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். திங்கட்கிழமை நாள்ல தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் அற்புதமான பலனை நிச்சயமா நமக்கு கொடுக்கும். அதுலயும் இந்த அஃபர்மேஷனோட பவர் இன்னமுமே அற்புதமானது. அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.